ஹாய் எலியா ஃபேமிலிஸ், நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
ஹாய் எலியா ஃபேமிலிஸ், எலிய கப்பிள்ஸ்.
நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, குலதெய்வ கோயிலுக்கு தான் போக போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பொங்க வைக்க போகலை. வீடியோவில் பொங்க வைக்க போகிறோம்னு சொன்னால் ஏன் வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ
யாய் அப்படிங்கிற சாமி ஆட வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு கண்டிப்பாக கோயில் போட பிறகு பார்ப்பீங்க எல்லாமே. வீடியோ ஃபுல்லாக பாருங்க, என்ன வேணாலும் நடக்கலாம்.
தெரியல, வெளில தமிழ்ல என்ன வச்சிருக்கோம்னு தெரியல, பார்க்கலாம்.
ஆமாம், என்னன்னு தெரியல. நாங்கள் காலையில் வீடியோ எடுக்கிறோம், கோயிலுக்கு போகிறோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். ரெண்டாவது வந்து வீடு கட்டுறதுனால ஸோ கோயிலுக்கு போகவே இல்லை. அதனால் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பூமி பூஜை போட்ட தைரியத்தில் தான் போனோம்.
போகிறோம்.
அதுக்கப்புறம் போகவே இல்லை. இன்னைக்கு போகிறோம். 6 மாதம் 7 மாதம் 8 மாதம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு போகிறோம்.
8 மாதம் கழிச்சு.
ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக கோயிலுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கோம். எங்கள் கோயில் போனால் தான் நாங்கள் திருப்தியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. அதனால தான். ஸோ நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
எஸ்,
நிறையா வந்து தெரில, அங்கே போனால் தான் தெரியும்.
நிறைய ஏதாவது நம்ம வரும், கண்டிப்பாக வரும்.
ஏன்னா சாமி ஆடுறது வந்து மேபி ஆடும், கண்டிப்பாக ஆடுவாங்க.
ரொம்ப நாள் கழிச்சு போகிறோம், வரும் வரும், நானே சொல்கிறேன் வரும்.
ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு போகிறோம்ல, கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக பாருங்கள். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ரெண்டாவது பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள ஃபர்ஸ்ட் இந்த அவுட்ஃபிட் பற்றி நான் சொல்லிக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச சாரீ, ரொம்ப ஒரு மெமரபுளான சாரீ. இது என்ன சாரின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் சொல்லலை, வீடியோ கடைசியில் சொல்கிறேன்.
தயவுசெய்து இந்த சாரி மட்டும் கேட்டுறாதியே, இந்த சாரி இல்லை.
அந்த சாரீ கேட்டுறாதீங்க. இந்த சாரியோட ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10,000. இந்த சாரியோட ரேட் வந்து எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவுக்கு வாங்கி கொடுத்த சேலை. இந்த சேலை நான் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டினேன். அந்த ஃபங்க்ஷன் நல்ல மெமரபுள். அதை வச்சு தான் நிறைய பேர் நம்மளை நோட் பண்ணீங்க. அதெல்லாம் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன் என்ன சேலை அப்படின்ட்டுலாம். தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணிடுங்க ஃபர்ஸ்ட்டு. அப்புறம் இந்த செயினை பற்றி கண்டிப்பாக கேட்பீங்க. ஒரே ஒரு செயின் தான் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு கிராண்டான செயின் பார்த்தீங்களாலே தெரியும். ஸோ இந்த செயின் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ வேணும்
ஏன் பக்கத்தில் வந்து காமிச்சு அப்படின்னா அந்த டிசைன் நல்லா பார்த்துங்க. இதுதான் ஃபோட்டோ.
இப்படிதான் இருக்கும்.
இதை நான் ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்கும் அனுப்ப முடியாது. இந்த மாடலை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
எஸ்,
நிறைய பேர் அப்படி தான் ஆர்டர் போடுறீங்க. அருள் போட்டிருக்க ஜுவல்ஸ் மட்டும் நம்மக்கிட்ட எப்போதுமே இருக்கும். ஏன்னா அந்த அருள் இப்போ போட்டிருக்கிறது இருக்குது, கம்மி தான், வாங்கிக்கோங்க.
இருக்கு. ஸோ இது ஒன்று போட்டாலே போதும், அவ்வளோ கிராண்டாக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா எந்த செயினுமே போடல. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இப்போ நான் கோயிலுக்கு போகிறேன். ஸோ அதனால இந்த ஒரே ஒரு செயின் தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மேக்ஸிமம் அந்த அருள் நெக்கு போட்டிருக்க எது எல்லாமே வந்து அவங்க ஆல்ரெடி வச்சுருந்தது தான். அதை தான் நம்ம வந்து வீடியோவில் காட்டுறோம்.
காட்டுறோம்.
உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி ஓகே.
இன்னொரு செயினும் இருக்குது, அது வந்து போடலை, அது வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போடலான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மேபி எதுக்கு போகிறேன்னு தெரியல. நிறைய செயின்ஸ் வந்து புது செயின் இருக்கு, எல்லாம் போடலான்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து வந்து லெச்சோடது தர்ஷனோட அவுட்ஃபிட்டும் காட்டுறோம்.
இன்னைக்கு வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறனால மகனும் அப்பாவும் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு. எனக்கு எங்கள் அப்பாவுக்கு இதுவரை நாங்கள் ஒரே மாதிரி போட்டது இல்லைன்னு நினைக்கிறேன். பால் காய்ச்சிக்கு போடலான்னு ஒரு மைண்ட் செட் வச்சுருக்கேன். ஸோ இந்த தடவை வந்து இந்த மகனும் இந்த அப்பாவும் ஒரே மாதிரி போட்டிருக்கோம். வேஷ்டியும் ஒரே மாதிரி. பட் இவருக்கு பார்டர் இருக்குது, எனக்கு பார்டர் கிடையாது. அது எங்கள் அண்ணன் பால் காய்ச்சி எடுத்து கொடுத்த வேட்டி. ஸோ இது சேம், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. இது ரெண்டுமே சுந்தர் மச்சான் எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு.
எஸ், ரித்துவோட மொட்டைக்கு எடுத்து கொடுத்தது.
எஸ், மொட்டை எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸு ஒரே மாதிரி போட்டிருக்கோம். ஏன்னா இது ஒரே மாதிரி, நானும் இவனும் ஒரே மாதிரி போடுறது ரொம்ப ரேரு. இனிமே போடுவோம், இனிமே எல்லாமே ஒரே மாதிரி தான்.
இனிமே ஃபுல்லா அப்படிதான் இருக்கும். எஸ்
ரசுகுட்டி இப்படி காட்டு. ஸோ நாங்கள் எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறோம் வீட்டுக்கு கீழே போய்.
எஸ், கீழே சாப்பிட்டுட்டு அடுத்து நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது காட்டுறோம்.
ஸோ இன்னைக்கு போயிட்டு ராஜபாளையம் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கொஞ்சம் ராஜபாளையத்துல தான் தங்க போகிறோம். தங்கிட்டு நாளைக்கு வந்து அருளோட காலேஜுக்கு போகிறாங்க. AKTR college, camera AKTR காலேஜுக்கு போகிறோம்.
AKD Dharmaraja women's college.
எதுக்கு போகிறோங்கிறத வந்து அருள் சொல்லுவாங்க.
ஆமாம், எதுக்கு போகிறோம் அப்படின்னா அலுமினி மீட் நாளைக்கு.
இன்னைக்கு மீட்டான். ஆல்ரெடி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மீட் வந்துச்சு.
அப்புறம் இங்கே வச்சு ஒரு மீட் வந்துச்சு. அம்மாவை விடாதங்க போடாடே,
அம்மா விடாத, நானும் தான் நினைச்சிட்டு இருக்கேன், விடக்கூடாது.
அதுதானே பார்த்தேன்.
படுத்துக்கோ. சரி, நம்ம சாப்பிட்டு அப்படி நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது உங்களுக்கு நாங்கள் வீடியோ எடுக்கணும்.
சரி ஓகே, வாங்க சாப்பிடலாம்.
ஓகேவா?
கிளம்பியாச்சு. ஸோ கொரியர் வந்து நேற்று வந்து ஒரு ஆஃபர் போட்டிருந்தோம். இந்த ஆஃபர் போட்டிருந்தோம். சாரீ வந்து போட்ட ஒரு அரை மணி நேரத்தில் எல்லா சாரியுமே சேல்ஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி நிறைய பேர் வந்து என்னக்கா அதுக்குள்ளேயே சேல்ஸ் பண்ணிட்டீங்க, நெக்ஸ்ட் எப்போக்கா ஆஃபர் போடுவீங்க அப்படிலாம் நிறைய பேர் கேட்டீங்க. கண்டிப்பாக அடுத்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கண்டிப்பாக நம்ம ஆஃபர் போடுவோம். அதனால் கொரியர் போட்டுட்டு கடன் கொரியர் உன் ஆஃபீஸ் ஓப்பன் ஆகலை. ஸோ நமக்கு தெரிஞ்சவங்க தான். ஸோ வச்சுட்டு வந்துட்டோம்னா நம்ம வந்து போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
மாவு மட்டும் நீங்கள் அங்கே உள்ள வைங்க. சாமி
சாமிக்கு வந்து நம்ம மாலை வாங்கிட்டு இருக்கோம்.
சூடம்
எப்பயுமே இந்த கடையில் தான் வாங்குவோம். சங்கர் கோயில் வந்து இந்த கடையில் தான் ரெகுலராக மாலைகள்லாம் வாங்குவோம். அதனால் மாலை பத்தி சூடம் தேங்காய் தவிர மிச்சம் எல்லாம் வாங்கிடுவோம்.
பன்னீர் வாங்க வரல.
பன்னீர் வாங்க. ரெண்டு வாங்கிடு, மருதப்பருக்கும் காலசாமிக்கும் ரெண்டு ரெண்டு பன்னீர்.
ரெண்டு பன்னீரா? ரெண்டாவது திருடைய பன்னீர். பூ தலைக்கு மல்லிகைப்பூ தானே?
ஆ
மல்லி இல்லை, நோ.
சரி வேடு.
அந்த கடையில இருக்கானே.
ஸோ நம்ம வந்து சோழசேரிக்கு வந்தாச்சு. ஊரை என்னமே மென்ஷன் பண்ணுவோம், நிறைய பேருக்கு எந்த ஊர்ல இருக்குன்னு தெரியல.
எந்த ஒரு ராஜபாளையம்
சோழசேரி மருதுடையார் முரம்பு பக்கத்துல மருதுடையார் கோயிலுக்கு வந்துட்டோம். எங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். எங்க அப்பா பின்னாடி சொல்லி கொடுக்காரு எனக்கு. ஜல்லிக்கட்டா பொம்மை இருக்காதாம் இல்லைங்க, பாப்போம் உள்ள இருந்துச்சுன்னா வாங்கி தரேன்.
பாப்போம் பாப்போம். அந்த பெரிய மலை மட்டும் இருக்கட்டும், மற்ற எல்லா மலையும் வச்சிருங்க. ரைட்டு.
இது பார்க்க முடியாது, ஃப்ரீ பார்க்க முடியாது.
உங்களுக்கு பொங்கல் தான் வச்சிருக்கேன். நீங்கள் வைக்கக்கூடாதுல்ல, உங்களுக்கு தரேன், பொங்கல் தரேன்.
பொங்கல் வச்சிருக்கேன். சொன்னேன், பொங்கல் வச்சிருக்கேன்.
வச்சிருக்கேன்.
நம்ம வச்சிருக்கு தரேன்.
நீங்கள் வைக்கக்கூடாது, நீங்கள் சொன்னீங்கல்ல.
அது ஒரு வருஷம் ஆகணும். நம்ம வைக்க நான் தரேன். கோயில் தங்க பொங்கல் தரேன். நான் பிரசாதம்
சரி, அதில் சூட ஒரு டப்பா இருக்கு.
எல்லாத்தையும் பழம் வச்சிருவா அப்படியே.
அப்படியே வச்சிரு, பழத்தை வச்சிரு, மற்றதை அங்கே கொண்டு வைக்கிறது. அவ்வளோதான். மேலே வை.
நம்மளங்க
அது அங்கே, இது வெளியில் ரெண்டு. பழத்தை ஒழுங்கா வையறல.
மாலை
இரு, வரேன் வரேன் வரேன்.
அவங்க முடிச்சிட்டோம்.
பழத்தை உள்ள வச்சுட்டு நம்ம மாலையை வச்சு.
ஆ
மாலை பழத்தை உள்ள
ஆமாம், கோயில் அர்ச்சனை எல்லாம் செய்யலாம்.
மூணு ரெண்டு கோயில் தானே வாங்கி உள்ளே வச்சுட்டு முடிச்சு மாலையை
பழம் பழம்.
ஆ சரி.
போட்டுரு.
ஆ
ரச தொட்டு கும்பிடுவாமா?
புடி புடி தர்ஷா புடி.
பிடிச்சி கொடி.
இல்லை, அவங்க மேலே வச்சு விட்ருவோம்.
நிச்சயமா தொட்டு கும்பிடு.
அவங்கள வச்சு முடிச்சு விட்டுட்டு
எட்டாங்க முன்னாடி வச்சிருவோம். ரெண்டு பட்ஜெட் மூணு தானே. இல்லை, பேசியமா காலேஜ் இங்கே வந்துங்க.
அந்த வேலையை
எங்கே நிற்கிறேன்? இங்கே நிற்கணுமா? இங்கே தானே கொடுப்போம்.
நான் இங்கிட்டு
கொடுத்தாச்சுங்க.
பொங்கலை போட்டாச்சு.
சரி சரி. சரம் இருந்துச்சு, சரம் எங்கே இருந்துச்சு? விளக்கு சரம்.
அதுக்குள்ள கோயிலுக்கு வந்த வேர்க்கு தான் செய்யும்.
மரதப்ப பரிபூர்ண பிரசாத பிரசித்தியர்த்தஸ்ய யஜமானஸ்ய மகாமரதப்ப சுவாமி பிரசாதேன சித்தியர்த்தஸ்ய யஜமானஸ்ய புத்திரோத்பவஸ்ய
மகிதர்ஷன்.
மகிதர்ஷ நாமதேயஸ்ய கதிராசம் ஜாதஸ்ய சித்ராநட்சத்திரம்யः மகிழன் நாமதேயஸ்ய சிம்மநட்சத்திரம் ஜாதஸ்ய மகநட்சத்திரம்யः லட்சுமண நாமதேயஸ்ய மகராசியம் ஜாதஸ்ய அவிடநட்சத்திரம்யः அருண்மொழி நாமதேயஸ்ய தனுஷ்ராசியம் ஜாதஸ்ய மூலநட்சத்திரம்யः யுவனுத்ரிக் நாமதேயஸ்ய கன்னிராசியம் ஜாதஸ்ய அவிடநட்சத்திரம்யः சுந்தர் கணேஷ் நாமதேயஸ்ய
கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். மகிழன். சிம்மராசி மக நட்சத்திரம். லக்ஷ்மணன். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். அருள்மொழி. தனுஷ் ராசி மூல நட்சத்திரம். யுவன் ரித்விக். கன்னிராசி அவிட்ட நட்சத்திரம். சுந்தர் கணேஷ். மிதுன ராசி மிருகசீரிஷனம்.
மிதுனராசியம் ஜாதஸ்ய மிருகசிய நட்சத்திரம்யः சுபா நாமதேயஸ்ய தனுஷ்ராசியம் ஜாதஸ்ய மூலநட்சத்திரம்யः
சுபா. தனுஷ் ராசி மூல நட்சத்திரம். அப்புறம் உங்கள் அண்ணன் ராசி என்ன தெரியல, ஏன் இவங்களோட தானா?
ஏன்னா ஏன் ராசி தானே.
ராமர்.
ராமர் நாமதேயஸ்ய மகராசியம் ஜாதஸ்ய அவிடநட்சத்திரம்யः யோகேஸ்வர நாமதேயஸ்ய ஆவயோக சுபநட்சத்திரம்யः சுபராசியம் ஜாதஸ்ய
மகர ராசி அவிட்ட நட்சத்திரம். யோகேஸ்வரி. நட்சத்திர ராசி தெரியல வெளியில். அப்புறம் மாமனார் பேர் காளசாமி.
காலசாமி நாமதேயஸ்ய சுபநட்சத்திரம்யः
அப்புறம் மாமியார் நட்சத்திரம் தெரில, மாமனார் நட்சத்திரம் தெரில.
பேரு
மாமியார் பேர் வந்து சண்முகத்தாய்.
சண்முகத்த நாமதேயஸ்ய சுபநட்சத்திரம்யः சுபராசியம் ஜாதஸ்ய முத்துராமலிங்க நாமதேயஸ்ய மகநட்சத்திரம்யः பானு நாமதேயஸ்ய உத்திரடா நட்சத்திரம்யः ஆவயோக அதிசித்திரः விவார பிரார்த்தியர்த்த ஆவயோக சககுடும்ப சித்தியர்த்தः சேம சௌரிய தைரிய வீரிய விஜய ஆயுராரோக்கிய அனுகிரக
முத்துராமலிங்கம். மகா நட்சத்திரம். பானு. உத்திரட்டாதி. இப்போ நில வைக்க போகிறோம் நம்ம 27ஆம் தேதி. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் வைக்க போகிறோம். நல்லபடியாக வச்சு
அப்பா
இந்த அப்பா
ஆமாண்ணே.
நின்னுக்க போ, வேண்டாம், வேற வட்டம் வட்டம் அழுகக்கூடாது.
எதுக்கு அழுகுற சொல்லு, எதுக்கு அழுகுறீங்க? ஆ, என்ன வேணும்? வாய் திறந்து பேசினாதான் தெரியும். வாய் திறந்து பேசுங்க.
ஆ கொடுங்க.
ஆ, என்ன வேணும்?
சொல்லு, வந்தா சொல்லு.
ஆ, வந்தா சொல்லணும்ல.
இல்லை உடம்பு பாவம் கஷ்டப்படக்கூடாது உடம்பு.
சொல்லுங்க, என்ன வேணும்? என்ன சொல்ல போறீங்க? வாய் திறந்து பேசுங்க. வாய் திறந்து பேசுங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? ஆ, வாய் திறந்து பேசுங்க. பேசுனாதான் தெரியும்.
பூசி வந்துடுறேன்.
நீங்கள் பூசி விட்டுடலாம்.
வாய் திறந்து பேசுங்க.
போதும் போதும் போதும்.
ம்.
ஆ, பிடிச்சிங்க. கீழே
ம், போட்டுங்க. சரி, தட்டு கொண்டுங்க.
பிடிங்க பிடிங்க மாமா.
நேரம்
நீங்கள் பூசி விட்டுருங்க.
நேரம் நேரம்.
நீங்கள் பூசி, அப்பா பூசி விட்டுருக்கு. அவங்க
கொஞ்சம்
திரும்ப திரும்ப.
ம்.
ம்.
கீழே உட்கார வைங்க, தொங்கிக்கிட்டு இருக்கு, உட்கார வைங்க.
உட்கார சொல்லு, உட்கார சொல்லு.
என்னடா?
தாம்பலம் இல்லையா?
ம்,
தாம்பலம்
அவங்களுக்கு கொடு
இந்த தர்ஷா தொட்டுக்கோ.
கொடு. வா, தூக்கணுமா? ம்.
நம்மளை
சாமி கும்பிடுதா சார்.
சாமி கும்பிடுங்க. அங்கே பார்த்து கும்பிடு, சாமி கும்பிடு. அதான் அதான் எல்லாமே அதான்.
எல்லாம் இருக்கு.
இந்த போடு.
கைப்பிடிச்சு போட்டு விடு.
இந்த உண்டியில போட்டு அரசாங்கம் இருக்கும்.
ஆ, இதுதான் நமக்கு, அதுதான் நமக்கு, இது நமக்கு தான், இது நம்ம வண்டி.
இல்லை, இது சாமி. நான்
பொங்கல் போட்டு தரேன் அவங்களுக்கு. அது சித்திட்டு யாரு? அது சாமி சொல்லட்டும். இவ்வளோ கொடுத்துட்டியா? நீங்கள் வாங்கிக்கலாம்.
சாமி சொல்ல மாட்டீங்க.
பொங்கல் கொடுத்தாங்க, பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஏன்னா நம்மளால பொங்கல் வைக்க முடியலன்ட்டு அவங்களே பொங்கல் வச்சுட்டாங்க. இன்னைக்கு பொங்கல் வச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க சார்.
இன்னைக்கு ஒரு காது குத்திங்க ஃபங்க்ஷனு, அதனால் கெடா வெட்டிக்கிட்டு இருக்காங்க.
அதனால
இன்னைக்கு சாப்பாடெல்லாம் போடல, வீட்டுக்கு கொண்டு போய் தான் சாப்பாடு பொங்கி சாப்பிட்றாங்களாம்.
நல்லா இருக்கு. நல்லா
எப்படி சொன்ன மாதிரி சாமி ஆடிட்டாங்களா? அதாங்க எங்கள் குலதெய்வம் கோயிலுக்குள்ளே வந்தாலே இப்படி தாங்க வைப்பு பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் வாய் தான் திறக்கவே இல்லை. அத்தை கேட்டுகிட்டே இருக்கேன், நீ எதுவுமே சொல்லலை, ஏன் சொல்ல மாட்டேங்கிறது தான் தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஒரு தடவை சொன்னேன், குடும்பத்தோடு வந்து சாமி கும்பிடுங்க அப்படின்னு.
வரல இன்னைக்கு.
அதுக்கப்புறம் இது வரைக்கும் வாயே திறக்கலை, என்னன்னு தெரியல. பார்ப்போம். நீ பார்க்கல வீடியோ பாரு எப்படி ஆடு. நான் ஃபர்ஸ்ட்லேருந்தே எடுத்தேன், நான் ஆன் பண்ணியே வச்சுருந்தேன். நீ ஆடுவேன்னு பார்த்தேன், ஃபஸ்ட்டு ஆன் பண்ணேன், எடுக்க ஆடலை. சரி கொஞ்சம் கரெக்டாக எனக்கு மணி அடிக்கும் போது நீ ஆடுவேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஆனால் எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் கண்ட்ரோல் பண்ணேன்.
குழந்தை நான் திருநார் காட்டும் இது ஆலாத்தி காட்டும் போது நீ இது பண்ணல. ஆனால் அந்த மணி அடிச்சு பாரு, மணி அடிச்சோன்னு ஒரு தெரிஞ்சிச்சு தனியாக. அப்போவே உடனே ஆன் பண்ணிட்டேன்.
ஆனால் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. நான் வந்து இந்த நிறைய பேர் கமெண்டில் சொன்னீங்க, அது என்ன கால் கட்டை விரல் வச்சு ப்ரெஷ் பண்ணுங்க அப்படின்னாங்க.
அமுக்கணும்.
நான் ப்ரெஷ் பண்ணேன். ப்ரெஷ் பண்ணேன்னா எனக்கு வந்து ஒரு மாதிரி இப்படி ஒரு மாதிரி ஏ இது ஏ ஏ ஏதோ சொல்லுவாங்கல்ல,
எப்படி வேர்க்குது, ஒரு கர்ச்சிப்பு கூட கையில் இருக்காது. 100 தடவை சொல்லியாச்சு,
பழக்கம் இல்லை, வச்சுக்க பழக்கம் இல்லை.
அது கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால்
சத்தியமாக முடியல. என் ஹார்ட் பீட் வேகமாக துடிக்க ஆரம்பிச்சிருச்சுடா.
நல்லா இருக்கு. சரி பொங்கலை சாப்பிட விடு, நாங்கள் அப்புறம் பேசுகிறோம். சின்ன மலை
இல்லை இல்லை, இது சின்ன மாலை தான், தட்டாது. பா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வண்டியில் மாலை கட்டுறோம். என்ன தர்ஷா, என்னம்மா வேணும் உனக்கு? பாப்பா வேணுமாடி? சரி சாமிகிட்ட கேளு.
கும்பிட்டு வராங்க. வரணும்
பாப்பா வரவே மாட்டுக்கா. வரும் வரும்னா சாமி கொடுக்கும். வந்துட்டோம்ல, கொடுத்துரும்,
சீக்கிரம், எனக்கு பாப்பா வேணும் சாமி அப்படிங்காரு.
தந்துருவாருண்ணே. வேற மாலை மாத்தியாச்சு.
கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கே வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா இளந்தரை கொண்டான் வீட்டுக்கு
இளந்தரை கொண்டான் அருளோட வீடு.
பல மாதம் கழிச்சு வந்திருக்கோம். மாமா வந்து எப்போ வந்தோம்?
இப்பதானே வந்தோம்.
புது வண்டி எடுத்தப்போ வந்தோம். 2 மாதம் ஆக போகுது.
வா ஆமா ஆமா.
வீடு ஃபுல்லாக தூசியாக இருக்குன்னு சொல்லிட்டு மாமா போய் துடைக்கிறதுக்காண்டி போயிட்டாங்க. தூசி யாருக்குமே ஒத்துக்காது, அதனால போயிருக்காங்க. நான் வீடு எடுக்கும்போது நல்லா போல. ஐயோ ஐயோ தர்ஷா, யார் வீடு கேட்குறாங்களா பதில் சொல்லு.
சூப்பர்.
சரி, உனக்கு தெரியாதுடா, பிறந்த வீடே தெரியாதுன்ற வந்த வீடு உடனே நான் இங்கே தான் கிடப்பேன்.
தெரியாது. நீ இங்க தாண்டா பிறந்த.
மாடு மாடு மாடுன்னு ஒருத்தன் தூங்க விடுறது கிடையாது.
நடிப்பான்.
4 மணிக்கு எழுந்து உட்காந்து தேடிக்கிட்டு இருப்பான், மாடு எங்கே மாடு எங்கன்னு.
ம்.
சரி, வீட்டுக்குள்ளே போயிட்டு மாமாலாம் தொடச்சி முடிஞ்ச பிறகு கூப்பிடுவாரு.
இல்ல அப்படி கூட
அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே போகலான்ட்டு இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேர் நேற்று சொல்லியிருந்தோம். வீடியோ போட்டதுலேயே முக்கியமாக சொல்லிக்கிறேன், நேற்று போட்ட சாரீ எல்லாமே முடிஞ்சிருச்சு. சாரீ ஆஃபர் போட்டிருந்தோம், அது ஒன் டே ஆஃபர் மாதிரி தான். ஐ மீன் அன்னைக்கு மட்டும் போட்டு 1 ஹவரில் சாரீ முடிஞ்சிருச்சு. நிறைய பேர் இன்னைக்கு வரைக்கும் கேட்டுட்டு இருக்கீங்க, பட் என்னால் கொடுக்க முடியாது. என்கிட்ட இருந்த சாரீ ஆஃபரில் உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப கம்மியாக பண்ணி கொடுத்தேன்.
என் பர்த்டே.
ஸோ அதுக்கு நிறைய பேர் வந்து ஏன் இல்லை ஏன் இல்லைன்னு சொல்கிறேன்னு கேட்குறீங்க. நேற்று 1 ஹவர்லேயே எல்லா சாரியும் முடிஞ்சு ஒரு அக்கா வந்து எல்லாமே வாங்கிட்டாங்க. ஒரே அக்கா மட்டுமே ஒரு 3000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் சாரி தான் இருந்துச்சு. அதையுமே நைட்டு நேற்று ஃபுல்லாக உட்காந்து நைட்டு 12 மணிக்கு வரைக்கும் மெசேஜுக்கு லாஸ்ட்டு ஒரு சேரீக்கு தான் 2 பேரும் போட்டி அதையும் முடிச்சாச்சு. எல்லா சேரீயுமே சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஆஃபரில் வேணும் அப்படின்னா நம்ம எதாவது நான் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் இந்த 100 ரூபா 150 ரூபா சாரி நிறைய பேர் கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு அது கிடச்சிச்சு அப்படின்னா நான் ஒரு 150 ரூபாய்க்கு சேல் பண்ண முடியாதுன்னு பார்த்துட்டு உங்களுக்கு நான் பண்ணித்தரேன். ஏன்னா நிறைய பேர் 150 ரூபா சாரி பூனம் சாரி தான் கேட்டீங்க. நான் வாங்கினதே கூட, ஆனால் 150 ரூபாய் தான் கொடுத்தேன். பரவாயில்ல, இல்லை உடனே வாங்கிட்டீங்க எல்லாருமே, ரொம்ப சந்தோஷம். ஸோ
எல்லாரும் அதுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருக்கீங்க.
ஆமாம், கம்மி பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்க. கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நான் கம்மி பட்ஜெட்டில் நான் கொடுப்பேன்.
ஆமா,
இப்போதைக்கு கிடைக்கல, என்கிட்ட இருந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. அடுத்ததாக ரெடி பண்ணி வேணால் பார்க்கலாம், கிடைச்சா பண்ணி கொடுப்போம்.
சொல் தரோம்.
இப்போ வந்துட்டோம் ரொம்ப நேரம் கழிச்சு, ஏன்னா ரொம்ப குப்பையாக இருந்துச்சு. ஸோ மேடம் வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ண கிளம்பிட்டாங்க. அதுக்குள்ளேயும்
இந்த செயின் வேணா மறக்காம மெசேஜ் பண்ணுங்க.
ரொம்ப கம்மி தான்.
நீங்க இப்படியும் போட்டுக்கலாம். சும்மா சொன்னேன். அழகா இருக்கு உண்மைக்குமே. ஒரு செயின் போட்டாலும் நல்லா கிராண்டா இருக்கு.
சாமி அண்ணனை பற்றியே பேசலை,
அது எப்பயும் வர்றது எனக்கு, அதனால தெரியல.
கண்ட்ரோல் பண்ண முடியல உங்களால். எனக்கு தெரிஞ்சுச்சு
நான் ஆக்சுவலி கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணேன். ஏன்னா ஒருத்தவங்க வந்து நான் கமெண்ட்ல கூட சொன்னீங்க, கால் கட்ட விரல வந்து ப்ரெஸ் பண்ணீங்கன்னா கண்ட்ரோல் ஆகும். எனக்கு கண்ட்ரோல் பண்ண தெரியல, ஏன் முடியலையான்னு எனக்கு தெரியல.
இல்லை, பொறுமையாக வந்துச்சு. அப்படி கொஞ்சம் ஆடுனே, கொஞ்சம் அப்படியே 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 வீடியோவில் இருக்குது, அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா நீ சாமி ஆடுன்னு எங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. இன்னைக்கு ஏன்னா ரொம்ப ரொம்ப மாதம் கழிச்சு எங்கள் குலதெய்வங்களுக்கு வரும்போது ஸோ அது ரொம்ப பெருசாக இருக்குது எங்களுக்கு. அதை பார்க்கும்போது அருளை ஆடும்போது இன்றைக்கி வந்து நான் தான் வீடியோ எடுத்தேன். அதனால தான் எதையுமே கட் பண்ணாமல் எடுத்திருக்கேன் வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும். அவங்க அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் உக்காந்துட்டாங்க, அப்புறம் சரியாயிடுச்சு, நார்மல் ஆகிட்டாங்க.
எனக்கு வந்து நான் கண்ட்ரோல் பண்ணும்போது என் ஹார்ட் பீட் ரொம்ப ஃபாஸ்ட்டாக துடிச்சிச்சு.
பட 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 படன்னு
அப்புறம் வந்து அந்த ஒரு மாதிரி இழப்புன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி மூச்சு இழுத்து இழுத்து வந்துச்சு எனக்கு.
இல்லை, அப்படி தான் இருந்தேன் ஃபுல்லாகவே. இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம்.
அந்த மாதிரி
ராஜபாளையம் வெயில் முரட்டாக இருக்குது.
ஏசி போட்டு இருக்கும்.
இப்போ தான் ஏசி போட்டால் மேலே ஃபேன் ஓட மாட்டேங்குது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து வீட்டுக்கு வந்து.
ரொம்ப நாள் ஆச்சு. இல்லை ஆல்ரெடி அது போய் தான் இருந்துச்சு. கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தோம், ஃபுல்லாக போயிடுச்சு.
ஒன்று வாங்கி தான் போடணும்.
ஆனால் இந்த ரூமுக்கு ஃபேன் தேவையே இல்லைங்க. இந்த ஒரு ஏசி போதுங்க.
ஏசியே போதும்,
ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டினதுக்கும் அதுக்கும் கச்சு நின்னுக்கும் கூலிங்.
நல்லா இருக்கும். நாளைக்கு வந்து எங்கே வராங்க அப்படின்னா, இந்த ஏகடிஆர் காலேஜ் காலையில் எத்தனை மணிக்கு வரீங்கன்னு தெரியல. அருள்மொழி அங்கே வராங்க.
10 to 2, 10 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வரோம்.
எதுக்கு வரோம் அப்படின்னா, ஏதோ அலுமினியம் மீட்டான், அதுக்காண்டி அவங்கள போய்
அலுமினி மீட்ல இந்த இதுக்கு முன்னாடி படிச்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுவாங்களா, அந்த மாதிரி
ஒரு ஃபங்க்ஷனாக அதுக்காண்டி கிளம்புறாங்க மேடம்.
ஒரு மீட்டிங் மாதிரி தான் சும்மா.
ஆமாம், நாளைக்கு அந்த வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டீங்க. போய் விடுற வீடியோ வேணால் கொஞ்சம் எடுப்போம் வேணாம், ஓகேவா?
சரி எடு.
எடுப்போம், அதை மட்டும் நாளைக்கு போடும் அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு இருக்கிறத. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சி நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த சாமியார் அதை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாங்கள் சொன்ன மாதிரியே சாமி எங்கே ஆடினாங்கன்னா நம்மளுடைய குலதெய்வம் கோயிலில் தான் நம்ம ஆடிருக்காங்க. நம்ம குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா சோழசேரி, ராஜபாளையம், திருநெல்வேலி ரோடு, அது மொரம்பை தாண்டி.
சோழசேரி மொரம்பு, மொரம்பு காத்தா மொரம்பை தாண்டி.
ஏன்னா எங்கள் குலதெய்வம் கோயிலை வந்து நாங்கள் அதிகமாக ஊர் சொல்லாமையே வீடியோ போட்டிருக்கோம், நேர்லேயே சொன்னாங்க அதை.
அது ஒரு அக்கா நேர்லயே வந்து சொன்னாங்க, உங்களை பார்க்கும்போது தெரியுது நீங்க எங்க ஊர் தான் அப்படின்லாம் சொன்னாங்க.
அதனால தான் ஊர் சொல்கிறேன்.
ராஜபாளையம் தென்காசி அந்த ஸ்லாங்கே தெரியும் அப்படின்னாங்க.
ஸோ நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டோம், நில வைக்க போகிறோம்.
நம்ம
அதுக்காண்டி தான் சாமி கும்பிட வந்தோம். அடுத்து வந்து பால் காய்ச்சி முன்னாடி பத்திரிக்கை வைக்கிறதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு போயிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம்
வந்து அந்த ஒரு வருஷம் திரும்பினதுக்கு அப்புறம் கண்டிப்பா பொங்கல் வச்சு பத்திரிக்கை வச்சு கும்பிடணும் நான் மனசுல வேண்டியிருக்கேன்.
பால் காய்ச்சி முடிஞ்சு, பால் காய்ச்சி எப்போ வருதுன்னு எங்களுக்கே தெரியல. சிவன்ராத்திரிக்கு வந்துச்சு அப்படின்னா கெடா வெட்டி மொட்டை போடுறதா வேண்டியிருக்கும். அதுக்குள்ளேயும் பால் காய்ச்சி பண்ணிட்டா, சப்போஸ் பால் காய்ச்சி பண்ணலை அப்படின்னா அடுத்த சிவன்ராத்திரிக்கு வந்து நானும் மொட்டை போடுறேன், தம்பியும் மொட்டை போடுறான்.
2027 தர்ஷன்
கண்டிப்பாக கெடா வெட்ட முடிஞ்சு அந்த டயத்தில் வெட்டினா வெட்டிடுவோம். ஒரு கெடா கண்டிப்பாக வெட்டுறோம்.
கண்டிப்பா வெட்டுவோம், வெட்ட முடியும் கண்டிப்பா.
நான் அது வேண்டாம், அப்புறம் இருந்தாலும் வெட்டிடுவோம். ஸோ அது வந்து நாங்கள் குடும்பத்தோட எல்லாரும் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கோம். அது கண்டிப்பாக நடக்கும், சீக்கிரமாக நடக்கும். சீக்கிரமாக பால் காய்ச்சுவோம்.
எஸ் பண்ணுங்க.
பால் காய்ச்சிக்காண்டி தான் நாங்கள் வீட்டுக்கே சாமியே கும்பிட வந்து கோயிலுக்கே போனோம்.
கோயிலுக்கே போகணும்.
திருப்தியாக இருக்குது மனசு. கோயிலுக்கு உள்ளே போயிட்டு வந்ததுலேருந்து மனசு சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது.
திருப்தி சந்தோஷம்.
எல்லாத்தையும் மறந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலாக இருக்குது.
எப்பயுமே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு நம்ம இஷ்ட
ஆமாம், அந்த மாதிரி இன்னும் ஒரு கோயிலுக்கு போகணும். எந்த கோயிலுக்கு?
முருகர்.
அதை பார்க்காம, அவங்க முருகரை பார்க்காம இருக்க முடியல. கண்டிப்பாக போகணும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் மாதிரி உங்களுடைய எல்ஏ கப்பிள்ஸ் Laksharul. பாய்.
பாய்.